தமிழ பிறந்தேன், தமிழ் மண்ணிலே வளர்ந்தேன். சொந்த ராணிகளுக்கு சோறு போடவில்லை, வந்த ராணிகளை வரவேற்றது. சுட்டுகின்ற பூமி, சுழலுகின்ற காற்று, எப்படியாகலாம் வாழ்ந்தே ஆக வேண்டும் என்ற கட்டாயம். வாழ தெரியாதவன் வறுமையில் வாடித்தான் ஆக வேண்டும். அது அவருடைய தலையில் இருந்தாலும் இந்த சத்தியபுர நாட்டை ஆண்டு சத்திரசேன மன்னனுக்கு படை தளபதி கரு வேங்கை என்று பெயர் பெற்று சிறப்பாக வாழ்ந்து வரேன்.
சோப்பு சீப்பு கண்ணாடி சோப்பு சீப்பு கண்ணாடி காது ஒரு கண்ணாடி அதே ஒண்ணு பாக்கிறேன் அக்கா பொண்ணு
ஓஹோ!
அவ என்ன பார்த்தா
அப்புறம் ஏன்பா
நான் அவளை பார்க்கல. போயிட்டு வரி போகுது. கண்ணு கண்ணு ஒட்டி கிச்சு பாடி சாவுடா. செத்துடா நீ.
யாருக்கிட்ட போய் பஞ்சாயத்து பண்ற? கேட்கலாமா? கேட்கலாமா? கேட்கலாமா?
போடாகுமா பைபாஸ்ல போந்த பையன், போடாகுமா கொரமாஸ்ல போந்தவன், போடாகுமா கோடகாலிக்கு போந்தவன், வரல போடா. அண்ணமா அண்ணமா எப்படியா போனாங்க பார்த்தா வச்சுட்டே இருக்கிறான்.
ஏப்பா என்னப்பா இல்ல, அவன் லூஸ் போய் அப்படிதான் அடிப்பான்.
ஒன்றரை மணி நேரம் ஆகட்டும்.
டேய்
நான் லூசா? உங்க நீ வெளி வாடி பாய் கோயா நான் நீங்க. டேய் ஐயாத்ரா
போட்டதான் ஆடுங்க,
என்னடா
போட்டதான் ஆடுங்க.
அதான் அடங்கும். உன் கரண்ட் வரப்போது தலை போட்டு அதில் ஆச்சு
முடி வச்சுக்கிறவங்க
முடி வையா ஏரியா.
அது ஏறி வராது.
டேய் வாடா நல்லவளே, வணக்கத்தை வாக்கியாக மரியாதை கலைத்து விடுத்து அவிக்க
ஓ இது கூட அடிப்பாங்க.
எல்லாத்துக்கும் வந்துட்டான். இல்ல பலகாரம்
கம்மியாக்கியா கடுப்பு ஏத்தினே
எனக்கு சொன்னீங்க சாக்காச்சி.
எல்லாம் முன்னால வத்திப்போம்.
நல்லாச்சு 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 நல்லா.
புள்ளைய வராது. நல்லா நல்லா நல்லா.
இன்னொரு முறை செய்யலாம்.
நீ சிர்றா, உனக்கு நான் கீழே உக்காந்து சிர்றா. நீ சேர்ந்து இருக்க மாட்டா. என்னதான் அவன் சுரு சுருன்னு கட்டுறான், உன்னை கட்டுறான். சிர்றா குட்டி, ஜாலியா இருக்கணும். சீரி நல்லா அப்புறமா ஆய வேண்டி சீன் வரும்போது ஐனா சரியாதான்.
காலாகாலத்துல கல்யாணம் பண்ண நல்லா இருப்படா, கல்யாணம் செஞ்சுட்டா சொன்னீங்க. நான் உங்கள்கிட்ட பணம் காட்டு கொடுத்தீங்களா?
புட்டாசி மாசம் 3 வாரம் மொண்டாட்டி தாலி அறக்கும் 3 லட்சம் அது போட.
என் மொண்டை தாலியா இருக்கணும். நான் செத்தாத்தான் இருப்பேன்.
அதான் நீ சாவா மொண்டாட்டி தாலி அறம்.
அவ்வளவு சீக்கிரம் சாக மாட்டேன். உங்களெல்லாம் எத்துமே வச்சுட்டு தான் நான் சாவுவேன்.
கண்ணா நான் எத்துமே சேப்போம்.
என்னது
பிளாக் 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 பிளாக்
என்னது அது?
இசை பிளாக் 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 பிளாக்.
அவங்க அம்மா கூப்பிடுறான். ஐயா, அது சீமந்து சீமந்து பண்ணுமாமே.
சேமதி என்று தெரிவிக்கிற சரியான வார்த்தை சேமந்தம் என்றால்
தெரியாது. சீமந்தனா உட்கார வச்சு நல்லா நல்லா செய்வாங்க, ஆத்துல எடுப்பாங்க, நல்ல சாப்பாடு போடுவாங்க, லெவடி எல்லாம் கட்டுவாங்க.
போடுவாங்க. ரேடியோ
லெவடியா
ரேடியோ
லெவடியா என்ன
வாங்க. ரே டி யோ ரேடியோ.
ஏ டி யோ லெவடியா
எனக்கு மறந்து போட மாட்டேங்குது.
என்ன கரெக்டா தான் சொன்னா?
கரெக்டா சொல்றேன்னா கட்டு தெரியுமா உந்த கட்டு.
ஐயா, இதெல்லாம் கட்டுவோம். இதுக்கு பேர் சேமந்தம். இந்த கேமந்தம் தெரியாது. இந்த நாத்து பிடிச்சி மூளை கச்சாங்க தெரியுமா?
நீ நெல்லு நாட்டா அழகா நாட்டா எத்திரிக்கோ.
வாய் வச்சு இல்ல இல்ல, உங்க மிளகா நாத்து எத்து போய் உங்க அம்மா மூக்கள் சொருவிடு. ரெண்டு ரெண்டு கையில ரெண்டு ரெண்டு முச்சத்தும் போயிட்டு ஒரு மூளை வச்சுட்டு நல்லா தெம்ப உரிச்சுவாங்க.
யாருங்களா சரி.
அங்க நம்ம தெம்பத்தா உரிவா உரிச்சு தரமா உருவா.
எங்க இங்க வரா
இங்க சீமன் நடக்குது, அந்த இடத்துக்கு வருவான். வந்து சும்மா இருக்க மாட்டான். அந்த மாதிரி கொட்டா அவனு போட்டிருப்பாங்க.
இதே போல எப்படியா?
அந்த இடத்துக்கு போற இடத்துல போறான். உங்க அம்மா யாரும் அங்க பொட்டி கடை வச்சுக்கிறீங்களா? கேபி சுப்பிரமணியா,
டாய், உனக்கு என்ன வேணும் போ?
உங்க அம்மா சீரட் வேணும்.
சிகரெட்டா? வெள்ளை சிகரெட் வேணுமா கருப்பு சிகரெட் வேணுமா?
அது இந்த வெள்ளை சீரட்டு கருப்பு சீரட்டா தெரியலையா?
தெரியாதா? வெள்ளை சிகரெட்ல கருப்பு புகை வரும், கருப்பு சிகரெட்ல வெள்ளை புகை வரும். உனக்கு என்ன சிகரெட் வேணும்?
எனக்கு வெள்ளை சீரட்டா வேணும்.
கைடே.
அந்த சிகரெட்ல சத்தம் வரது போய் உங்க அம்மா ஆட்டுக்கார பசங்களை டேய்
இவர் அம்பானி பிள்ளை இவரு.
உங்க அம்மால 10 மணி ஆச்சு சீனு கட்டாத உங்க அம்மால துணு கொடுத்து வந்துக்கிறீங்க.
கட்டாத வந்துக்கிறீங்க.
உங்களை பழுகு பழுகு
யாருக்கு பழுக்கு பழுக்கு? நாங்கன்னா 9 மணிக்கு தான் சீனு காட்டணும். கரண்ட் ஆப்பாய் ஆப்பாய் வந்தா நாங்க என்னடா பண்றது? அது நாங்க என்ன பண்ணுவோம்? நாங்கள ஏறி முடியும். என்ன மாறிக்கிறேன்? என்னடா மாறிக்கிறா? அதாங்க ஏய் உங்க ஆறு மாதிரி பிடிக்கிற மாதிரி. சரி அவர்கிட்ட சொல்லு.
இதுக்கு பேர் தான் வந்தான்.
கேமந்தோம்
இந்த கியூ சொல்லிட்டு நிறைய மாமரன் போயிட்டு என்னது ஒத்துக்கினாங்களா?
ஒத்துனாங்களா? மாமியார் என்ன போனியா? யா
எதுக்கு போன? பணம் கேட்கலான்னு போனேன்.
ஓஹோ,
மாமியார் மாமியார் மாடு பிடி மாடு.
நான் பொய்யாத்தியா? இவர் அடுக்கு வந்துக்கிற வீரன். இது ரெண்டு திமிழ் புட்டி நிக்க வைக்கிற மாதிரி கைத ஆட்டு சொல்லு.
மாமியார் மாமியாரே ஒரு ரவுண்டா இருந்தா பணம் கொடு.
இல்ல சத்திரம் வந்தா கூட
2000 கொடு. எதுக்கு மாப்பிள்ளை? சீமந்தம் சைன் சலுகையில் இருந்தா கொடுன்னு.
சொல்லிட்டேன்.
சரி கொடுத்தாங்க வாங்கி வச்சுக்கின்னு என் மாமியார் கொடுத்தாங்க வந்துட்டான்.
மாமியார் டயிர் வண்டியா நீ தண்ணின்னு போடு.
இல்லைங்க கூட ஒத்தாச ஒரு ஹெல்ப் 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 எப்படி சொல்லணும்?
இத தமிழ் வராத உனக்கு உதவி
கொஞ்சம் பி
என்னப்பா பண்ணுவ? உன்னை சொல்லி தவறு கிடையாது. தாய்மொழியான தமிழ் மொழியை தமிழ்நாட்டில் கொண்டு வருவதற்கு 150 ஊர்கள் பிரிந்த பிறகுதான் என் தாய்மொழியான தமிழ் மொழியை தமிழ்நாட்டில் கொண்டு வந்துக்கிறோம். டெல்லியில் இருக்கிற போராடுறான், அங்க இருக்கிற இந்திய தான் நீங்க பேசணும்னு சொல்லி முன்னாடி என்ன சொல்றா? நான் செத்தால சாவேன், என் தாய்மொழியான தமிழ் மொழியை நான் எப்பொழுது விட்டு தர மாட்டேன் என்று சொல்லி போராடி 150 ஊர்கள் தீக்குளித்து அதன் பிறகு தாய்மொழியான தமிழ் மொழியை தமிழ்நாட்டில் பேச முடிஞ்சது. முடிஞ்சா கை தட்டு. ஏன்னா மொழி நம்மளுது, பெற்றெடுத்த தாயும் தமிழும் ஒண்ணு. அதுக்காக சொல்றது. ஆகட்டும் அதை பேசுங்க அவனுக்கு.
மாமியார் மாமியாரே ஒரு ரவுண்டா இருந்தா பணம் கொடு.
இல்ல சத்திரமா இருந்தா கூட
2000 கூட எதுக்கு மாப்பிள்ளை? சீமந்தம் சைன் சலுகையில் இருந்தா கொடுன்னு. சரி கொடுத்தாங்க வாங்கி வச்சுக்கின்னு நானே எங்க மாமியார் மார்க்கெட் போயிட்டோம்.
போயிட்ட.
மொத்த பொருளை வாங்கி வச்சு தூக்கி நான் வந்துங்கிறேன். வர வழியில எங்க அம்மா மழையாது வாழை மின்னு காற்று அடிக்குது பஸ் வாரி விட்டுட்டேன்.
அதே
ஒரு நடி நான் போயிடுக்கிறேன்.
வர
போற வழியில பயாச்சு மண்டை பார்த்தேன். மண்டத்தான கூட இறக்கி வச்சுட்டேன்.
பெஸ்ட
என்ன மாப்பிள்ளை அப்படியே பொண்ணு வச்சு ஒரு பொருள் கூட உதவாது.
உதவாதே நின்று போயிட்டா
சீமந்தம் நின்று போயிடும். மண்டலத்துல 10 காலைல போயிடலாம்.
என்னப்பா பண்ணுவேன்?
என்ன
எவ்வளவு அழகா இருக்கு தமிழ் வாக்கியம். சிறிது நேரம் உறங்கி விட்டு பிறகு செல்லலாம். எவ்வளவு அழகான வாக்கியம் இது.
தமிழ் போல ஒரு கொம்மால புட்டு புட்டா வைக்கணும். அப்படியே
என்னப்பா பண்ணுவ? உன்னை சொல்லி தவறு கிடையாதுடா.
தவறு கிடையாது.
உலகத்தில் 2600 மொழிகள் உண்டு. 6 மொழிகள் மட்டும்தான் செம்மொழியாக்கப்பட்டது. இதில் தாய்மொழியான தமிழ் மொழி ஒரு மொழி. 2600 மொழிகள் எங்க? 6 மொழிகள் எங்க? இதுல தாய்மொழியான தமிழ் மொழி எங்க? யாருக்கு பெருமை? தமிழ பிறந்திருக்கிற நம்மளுக்கு பெருமை. அத பேசலன்னா
கூட வச்சுட்டேன். என் மாமியார் இந்த பக்கம் அந்த பக்கம் சண்டை வச்சுட்டு நல்லா குறை கூட தூங்கிக்கிறேன்.
நீ தூங்குற
எனக்கு தூக்கத்துல வாய்ப்படுறது அது கூடுமா கூடாதா?
நானா நீ சொல்ற பரவாயில்லையா?
நான் என்ன பரவாயில்ல, என் மாமியார் எனக்கு மேல பேப்பர்ஸ் முழுக்குதாவும்.
மொத்த பொண்ணு கட்டு லட்சணம் அப்படியா?
அவங்க என்ன பண்ணாங்க?
நானா
அந்த கூடை எத்தா குடிக்கா குடிக்கா அங்க கூடுவோ கூடலையே, உம்மள கூடியோ எடுக்கலையே. செத்துட்டானா
புத்தாசி மாசம் 3ஆம் வாரம் மாமியார் வீட்டுக்கு கலக்கா புட்டங்க பண்ணியா? அப்ப என்ன கூட்டம் பார்த்தானா?
நான் போல, அவங்க ஆள் வச்சு பிடிங்கிறாங்க.
வண்டி விட்டு வாங்க போனியப்பா.
குத்துட்டு உடனே
மாமியார் வண்டியில ஏற்றி போனியம்மா, பஞ்சர் ஆகி போச்சு, பணமா தெரியல, 10 அப்பா
இவ்வளவு லைனா சொல்றானே, இவன் ஏத்தி போவாத இருப்பான்.
நான் 2 வாட்டி ஏற்றி போனா.
சரி ஏத்தி போனியா? பணம் மத்த லேட நெருங்குதா?
ஏய், அது 4 வாட்டி ஏற்றி மாதிரி ஆளு கேளு.
அப்ப உனக்கு தெரியாதா?
எனக்கே தெரியும், 2 வாட்டி ஏற்றி போனா. போனமா வந்தமா எனக்கு எப்படி தெரியும்?
சரி சரி
என்னையே கேட்டுங்கிறேன். அவைக்கு என்ன காலத்தாமதம் என்று கேட்டால் கதை இழந்து கொண்டிருக்கிறார்.
மணிமர தலைவா என்ன வேணுமா?
என்னடா யாரு பார்த்துட்டான்டா? அண்ணன்டா ஒரு பக்கமே வைடா வர்றா.
தம்பிடா சரி விட்றா.
இருந்தாலும் மகாராணியை பார்க்க வேண்டும். புறப்பட்டு வா.
கலைவாணியே அம்மா கருணாகரி கையில் ஏந்தி நின்றேன் அயன்மாதை கலைவாணியே வெள்ளை தாமரை வீற்றிருப்பவளே, வெள்ளை தாமரை வீற்றிருப்பவளே, வெள்ளை தாமரை ஏந்திருப்பாயம்மையே கள்ளமில்லா நெஞ்சில் கருணை செய்பவளே, கள்ளமில்லா நெஞ்சில் கருணை செய்பவளே, கடைக்கண் பார்வையினால் கடைக்கண் பார்வையினால் காத்திடுவாயம்மையே கலைவாணியே.
வணக்கம். இன்னா செய்தாரை ஒருத்தர் அவர் நானும் நன்மையும் செய்துவிடல் என்ற திருக்குறளுக்கு இணங்க நானும் இந்த சண்டிபுர நாட்டை ஆண்டு வரும் மன்னருக்கு மனைவியாக சத்தியவதி என்ற பெயரோடு வாழ்ந்து வருகிறேன். எனக்கோ 3 குழந்தைகள். அதிலே 2 ஆண் குழந்தை, ஓர் பெண் குழந்தை. ஆண் குழந்தையிலேயே இளையவன் அயல்நாடு சென்றிருக்கிறார் படித்து பட்டப்படிப்பை முடிப்பதற்காக. அவன் வருவான் வருவார் என்று எதிர்பார்த்து வரவில்லை. ஆமாம், நாம் வந்து வெகு நேரமாகிறது. இந்த காவலுக்கு போயிருப்பான்.
அவள் பறந்து போனாலே, என்னை மறந்து போனாலே, நான் பார்க்கும் போது கண்கள் இரண்டை கவர்ந்து போனாலே. அவள் பறந்து போனாலே, என்னை மறந்து போனாலே, நான் பார்க்கும் போது கண்கள் இரண்டை கவர்ந்து போனார். வணக்கம்மா.
நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும்.
லூஸ் எல்லாம் வந்துக்குதுப்பா.
ஒரு இருவட பாயா.
உடம்பு
டேய், என்ன வரும்போது ஏன் அவரா?
என்ன?
அழுகாதடா, அழுகாதடா, அழுகாதடான்னு சொல்றேன். ஏன் அழுகுற? என்னாச்சா? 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 என்னாச்சா?
பார்த்தா நீ ராத்திரி பூரா நீ அடிச்சிருந்தா கூட கமெண்டா இருப்பேன்.
டேய், ஏன் அழுகுற?
ஏம்மா, என் வீட்டுல பீஸ் கிடையாது, பிடி முடுக்குறாங்க.
ஏண்டா? டேய், பீஸ் இங்கே இருக்குதா?
போன்ல எடுத்து பிடி முடுக்குறான்.
ஏண்டா நீ பில்லு கட்ட ஏன்டா புடுங்குறாங்க பீஸ்?
நீ பணம் வாங்கியா கொடுக்குறியா?
ஏன்டா தரல பாவிடே?
எப்ப கொடுக்குறியா?
ஒரு மாசத்துக்கு நிறைய சர்மர வேலை செய்யறேன், நல்லா கஷ்டப்படுறடா. உன் கஷ்டம் என்ன இருக்கு? ஆனா பாவி, கைய 12 மணி ஆனா சர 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 சர
12 மணி குத்தாச்சு சம்பளத்தை. நான் நேரம் வாங்கி சாப்பிட்டா கட்டு வரேன்.
பாவி, குடும்பத்தை வேலை செய்யற, குடும்பத்தை காப்பாத்துறதுக்கு பணத்தை கொடுத்தாங்க. எப்படி ஓய்ச்சி கூட என்ன அர்த்தம்?
குடியிருங்க. நீ அந்த டைம் குத்தா அவன் என்ன பண்ணுவான்? நிறைய வாங்கி சாப்பிட்டா கட்டுவான்.
ஏன் கொஞ்ச எப்படியா எப்படி மாத்தி விடணும்?
நீ டைம் மாத்தி கொடுக்கணும். ஆமா, நீ 9 மணி குத்தினா நீ 9
யாரா ஒன்பது, யாரா ஒன்பது, யாரா ஒன்பது, யாரா ஒன்பது,
அதுக்கு 9 அதுக்கு 9 அதுக்கு 9 உன்னல 9 டைம் 9
மணி 9 சொல்ற பாவி.
9 9
டேய்,
அது 9
வரவங்கள சொல்றா.
9.
இனிமேல் வர பாருங்க சொல்லு.
9 9 9.
ஏய், மணி 9 மணிக்கு பணம் விடணும்.
ஆ கரெக்ட்.
ஏய், இந்த மாதம் விட்டு அடுத்த மாதம் வந்து சரியா உனக்கு 9 மணிக்கு பணம் தரலாம்.
சரிம்மா.
சரி.
ஊருல இருக்குதுமா.
அந்த குழந்தை நினைச்சு ரொம்ப வேதனை இருக்குது. ஐயோ, இருவன் அப்புறம் கரண்ட் இல்லையே, குழந்தை கொசோடு இருக்குமே, என்ன பண்ணுறது? ஏய், ஆமா, விளக்கு எரியவே இல்லையா?
நம்ம
மண்ணெண்ணெய் விளக்கு இல்ல, மண்ணெண்ணெய் விளக்கு இருக்குது.
மண்ணெண்ண வேலைக்கு இருந்தது கிருஷ்ணன் தானே.
ஆமா.
என் ஆட்டுக்கு ஊத்தி இருந்தாங்க. என் முன்னாடி 2 சிலிண்டர் வாங்கிட்டுக்கிறா,
2 சிலிண்டர் கொடுத்தா என்ன தர மாட்டாங்களா?
கேன்சல் பண்ணிட்டுக்கிறாங்க.
சரி, அது போனா போட்டு விடு. ஏய், அந்த காமாட்சி விளக்குட அதுல எண்ணெய் ஊத்தி திருப்பி ஏத்த வேண்டியதானே?
ஏத்தலான் தான் பாக்குறேன், உன்னால ஏத்த முடியல. நான் என்ன பண்ண?
என்ன ஏன் என்ன
என்ன இப்ப இது?
என்ன தண்ணி எங்களை ஆகி போச்சு?
ஏடா இல்லம்மா, வழுக்கு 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 இல்லம்மாங்க.
நீ சொல்ற வார்த்தை எப்படிதா?
வழுக்கு எடுத்து போய் வச்சு குடிச்சிட்டு வந்துட்டேன்.
டேய், பாவி பாவி, தேவருக்கு வச்சு குடிச்சு வந்துறியா?
என்ன
இங்க எல்லாரும் நாசமா போவோம்.
பணம் கேட்டா கொடுக்கல என் பொண்டாட்டி, அதனால எடுத்து வச்சுட்டேன்.
ஏய், அது குடிச்சிட்டேன்.
ஆமா,
சரி, அது போட மாட்டோம். டேய், முதலாளி விட்டு இந்த மண்ணால் செய்வாங்களே அகல் விளக்கு, அந்த விளக்கு வந்துருக்குதா? அதுல எண்ணெய் ஊத்தி தீ போட்டு ஏத்த வேண்டியதானே?
இந்த புட்டாசி மசாலா குப்பை மேல வைப்பாங்களே. என்ன புட்டாசி மாசம்
டேய், என்ன மாசா? ஏமா, அந்த அகல் விளக்கு வைப்பாங்களே, அது என்ன மாசம்? அகல் விளக்கு ஏற்றவங்க எண்ணெய் ஊத்தி தீ போட்டு ஆவணி மாசம். என்ன மாசமா? அது தெரியாது. அவருக்கு ஆவணி மாசம்.
புட்டாசி மாசம் வைக்க மாட்டாங்கடா.
யாரா பரம்போக்கு?
அப்படியே விடு, அப்படியே விடு,
நீதான் நீதான் பொறுப்பாக்கிட்ட பொறுப்பாக்க.
யார் பரம்போக்கா? சரிப்பட்டா வண்டி யார் பேர் மேல இருக்குதா?
என்ன என் மண்ணாடி பேர்ல இருக்குதா?
வீடு யார் பேர் மேல இருக்குதா?
என் மண்ணாடி பேர்ல.
ஏன் பொறம்போக்கு? யாரா பொறம்போக்கு? பொறம்போக்கு
டேய்,
என்ன தெரியாது.
என்ன மாசமா? மாசம் வரைய தேதி வரைய சொல்ல மாதிரி அவன மாதிரி சொல்லணும்.
ஆ
அதை விட்டு டேய், கார்த்தி மாசம் சித்தி வைப்பாங்க அகல் விளக்கு.
கிட்டிக்கியா?
ஆமா, அது தெரியாத சொல்றேன்.
ஐயோ, மூணு இருக்குது.
அது என்னடா பண்ணலாம்? என்னடா செய்ய சொல்றேன்?
என் வீட்டுக்கு விளக்கில், என் வீட்டுக்கு விளக்கில்லை, கூட்டிக்கு குயில் இல்லை, என் நெஞ்சுக்கு நினைவில்லை, அவன் நிழலுக்கு உறக்கமில்லை, என் நிழலுக்கு அவன் பறந்து போனானே, என்னை மறந்து போனானே, நான் பார்க்கும் போது கண்கள் இரண்டு கவர்ந்து போனான்.
கூடாது. உன் குடும்ப சமாச்சாரத்துக்காக நான் வரல, என் நாட்டின் நலத்தை தீவிர விசாரிக்கணும்.
அல்ல
தளபதியார் எங்க தரிசனம் குடிக்க விடாது.
தளபதி வருகிறா.
சங்கத்தமிழர் சிங்கக்குடி உனக்கு வங்கக்கவி பாடிவர் என்றென்றும் நல்லாட்சியுடன் இருக்க வேண்டும் என்று வாழ்த்துகிறார் படைத்தளபதி.
நான் பேர் வச்சுக்கிறேன் பாரு, பட தளபதியா பட சொறி எல்லாம் வந்துக்கிட்டு.
தளபதி, படைத்தளபதி.
ஆனா கழுத்தத்துல பிள்ளை வரும்.
நான் அப்படியே சொல்றேன் குட்டி, அப்படியே சொல்றேன்.
பிள்ளை இருக்கிறவங்களா அப்படியே ஆளுட்டாங்க கைடிக்காரு. யாரா கழுத்தத்துல பிள்ளை வரும்?
டேய், நான் வாழ்ந்த வாழ்வு என்ன, என் தகுதி என்ன, என் அந்தஸ்து என்ன, என் கௌரவம் என்ன, என் பேர் சொல்லு பார்த்தா ஏன் கூப்பிடுறேன்?
ஓ அந்த நீ வாழ்ந்து வாழ்வு என்ன, உன் கௌரவம் என்ன, உன் அந்தஸ்து என்ன? அவ்வளவு கௌரவமா இருக்கிறவன் உன்னை ஏன் கூத்தாத்து வச்சோன்னா? நீ வீட்டுல இருக்கத்தானே எங்களுக்கு தான் கெதி இல்லை, நாங்க பேக் தூக்கின்னு வந்துட்டோமா? நீ கெதி இருக்கிறியா? எப்படி முடிக்கிறான் பாரு.
தளபதியாரே பாருங்கள், உங்களை எதிர்பார்த்ததில் காரணம் இருக்கிறது. இதோ பாருங்கள்,
வணக்கம் தளபதியாரு.
என்னுடைய கணவரோ நாட்டு மக்கள் நல்லவர்கள் இருக்க வேண்டும் என்று காசி யாத்திரை சென்றிருக்கிறார்.
யாருன்னா பேசணும் உனக்கு ஆகாது போல.
சென்றவர் வருவார் வருவார் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற வரவே இல்லை.
சைலண்ட் சைலண்ட், இரு இரு.
வாய மூணு, வாய மூணு குடிக்கட்டிய எப்படி அம்மா எப்படி கண்டுபிடிச்சிட்டீங்க?
நாட்டு மக்களுக்காக புண்ணியத்தை தேடி வருவதற்காக காசி யாத்திரை சென்றவர்.
அங்க பேசுறாங்களா? அங்க பேசாத சொல்லாண்டியா? அங்க பேசுறாங்களா?
நாங்க சொல்றேன்,
அங்க பேசுறாங்களா? சும்மா தாயிரே.
நாடா ஆடா.
அவங்க பேசுறாங்களா?
ஆ
பொம்பளை சும்மா தொண்டை பேசிக்கலாம். சும்மா கம்முனு லூஸ் ஆகுது கம்முனு. அவங்க அவங்க
நோ நோ மாறணும்.
என்
கம்முனு சும்மா நான் ஆரம்பத்துல வந்து
நாட்டு மக்களுக்காக புண்ணியத்தை தேடி வர சென்றிருக்கிறார் என்னுடைய கணவரோ காசி யாத்திரை இன்னும் வரவே இல்லை. அதற்காக என்னுடைய மூத்த மகன் தத்துவ தற்காலிக மன்னராக முடிசூட்டி அழகு பார்க்க என்று ஆசைப்படுகிறேன் நான்.
சபா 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 சபா. நாட்டு மக்களுக்கு முன்னேற்றம் பெற்று வர வேண்டும் என்பதற்காக காட்சியத்தில் சென்றிருக்கிறார் மன்னர். மன்னராத நாடு ஆகையால் தற்காலிக மன்னராக மூத்தவன் தத்துவ அவர்களுக்கு மணிமுடி சூட்டி அழகு பார்க்க வேண்டும் என்பது
மயான காடு.
என்னுடைய ஆசை.
அதற்காக நான் என்ன செய்ய வேண்டும்?
என் மகன் தத்துவம் எங்கே இருந்தாலும் சரி, அதி விரைவாக அழைத்து வர வேண்டிய பொறுப்பு உங்கள் இருவரை சார்ந்தது.
மகாராணி, காலால் என் வேலைகளை கலத்தால் செய்வதற்காகவே காத்துக் கொண்டிருக்கிறேன் இந்த படைத்தளபதி. சென்று வாரம் அழைத்து வருகிறோம்.
நான் சென்று வருகிறேன். அவை களையலாம்.